ஆல்ரெடி தமிழ்நாட்டில் தான் கிரைம்லாம் அதிகமாக நடக்குது, வட மாநில தொழிலாளர்களுக்கெல்லாம் பாதுகாப்பே இல்லை, தமிழகத்தில் ஒரு பாதுகாப்பே இல்லாத சூழ்நிலை வட மாநிலத்தை இளைஞர்களுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல்ல ஃபர்ஸ்ட் ஹெட்லைனா இதான் அதிகமாக போயிட்டு இருக்கு. ஏன் ஏதாவது ஒரு பிரைவேட் கட்சி மீட்டிங் கூட்டினாலும் இதை பத்தி தான் எல்லாருமே பேசுறாங்க. அந்த தருணத்தில் பீகாரை சேர்ந்த வடமாநில தொழிலாளர்கள் தமிழகத்துக்கு வருகை புரிஞ்சு வேலை செய்யற இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப சும்மா விடுவாங்க? ஃபுல் ஹெட்லைன் இதான் தான் போயிட்டு இருக்கு. கடந்த மூணு நாட்களா பார்த்துட்டு இருக்கேன், எல்லா ஹெட்லைனுமே போயிட்டு இருக்கு. அப்படி என்னதான் நடந்தது சென்னையில, யார் என்ன பண்ணாங்க, இதை எப்படி போலீஸ் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். அதாவது பீகாரை சேர்ந்த கௌரவ் குமார், அவர் அவரோட மனைவி, இரண்டு வயது குழந்தை, மூன்று பேரோட கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வேலை தேடி சென்னைக்கு வந்திருக்காரு. பல இடத்துல வேலை கேட்டு கிடைக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னா, அவங்களோட நண்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் உதவியோட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வேலைக்கு ஃபேமிலியோட வந்துட்டேன், எனக்கு ஏதாவது வேலை ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அந்த சமயத்துல தான் ஜனவரி ரெண்டாம் தேதி கிருஷ்ண பிரசாத் அப்படிங்கிறவருக்கு தொடர்பு கொண்டிருக்காரு. கிருஷ்ண பிரசாத் வந்து பாத்தீங்கன்னா, நான் என்னோட செக்யூரிட்டி ஆபீஸ்லயே நான் வேலை வாங்கி தரேன், நீ இரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நாளைக்கு வாங்க, வர்றப்ப Aadhaar card xerox, PAN card xerox இதெல்லாம் கொண்டு வாங்க, நான் வந்து என்னோட செக்யூரிட்டி ஆபீஸ்லயே உங்களுக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காரு. ஓகே, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த வேலை தேடி போய் இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழகத்துக்கு வருகை புரிந்து ரெண்டாம் தேதி இந்த செக்யூரிட்டி ஆபீஸ்க்கு போயிருக்காரு. அவரோட நம்பர் எல்லாம் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு சின்ன டைரியில துண்டு பேப்பர்ல எழுதி எல்லாத்தையுமே பாக்கெட்ல வச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா எல்லாத்தையுமே கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அவங்களோட நண்பர் நம்பரை எல்லாமே ஒரு பதிவு சீட்டா வந்து பார்த்தீங்கன்னா எழுதி எழுதி பாக்கெட் வச்சிருக்காரு. ஓகே ஓகே இங்கே வேலை கேட்டுட்டோம், இங்கே கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுறது? நம்ம யாராக இருந்தாலும் யோசிப்போம். ஏன்னா மொழி தெரியாத ஊருக்கு வந்துட்டோம், நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னு தெரியாது. அப்படிங்கிறப்ப ஆல்டர்னேட்டாக ஏதாவது ஒரு சோர்ஸ் தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கேருந்து அவரோட நண்பர் சிக்கந்தர் அப்படி ஒரு ஒருத்தருக்கு கால் பண்ணியிருக்காரு. சிக்கந்தருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வேலைக்கு வந்தேன், செக்யூரிட்டி ஆஃபீஸில் இந்த மாதிரி தரேன்னு சொல்கிறாங்க, எனக்கு வேற வேலை ஏதாவது இருந்தாலும் ரெடி பண்ணி கொடு, எனக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு கொஞ்சம் மெயினாக இடம் பார்த்து கொடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீ என்ன பண்ணுற, அங்கிருந்து கிளம்பி இங்கே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி மூணாம் தேதி பாலிடெக்னிக் காலேஜ், அதாவது தரமணி பாலிடெக்னிக் காலேஜுக்கு அருகாமையில வர சொல்லியிருந்திருக்காங்க. தரமணி பாலிடெக்னிக் காலேஜில் இங்கேயே வேலை இருக்கு, நான் இங்கேயே வாங்கி தரேன், நீ எதுக்கு அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சிக்கிந்தர் சொல்லியிருக்காரு. அவரோட நம்பிக்கையின் பேர்ல தான் வந்து இந்த கௌரவகுமார், அவங்க மனைவி, குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் வந்து அங்க போயிருக்காங்க. இருபத்தி மூணாம் தேதி என்ன நடந்தது அதான் இம்பார்ட்டன்டான ஹெட்லைன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இவங்க மூணு பேர்த்தையும் வந்து ஸ்டே பண்ண வச்சிட்டாரு சிக்கிந்தர். சிக்கிந்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு மேல அவரோட நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே கால் பண்ணி வர சொல்லியிருந்திருக்காரு. குறிப்பா யாரா இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இருபத்தி நாலாம் தேதி இரவு, இதெல்லாம் நடக்கிற சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி இரவுல வந்து சிக்கிந்தர் கால் பண்றாரு. யாராருக்கு கால் பண்றாரு? நரேந்திரகுமார், ரவீந்திரநாத், விகாஸ், இவங்க மூணு பேத்துக்கும் கால் பண்ணி வர வச்சிருக்காரு. பிளஸ் சிக்கிந்தர், டோட்டலா நாலு பேர். நாலு பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லா மது அருந்துட்டு பேசிட்டு இருந்திருக்காங்க. மது அருந்துட்டு பேசிட்டு இருந்திருக்க டைம்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களுக்கு அவங்க கௌரவகுமாரோட ஒய்ஃப் மேல ஒரு தாக்கம், அவங்கள எப்படியாவது பாலியல் வன்கொடுமை நம்ம செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வற்புறுத்திருக்காங்க. அதுக்கு அவங்க ஒத்துக்காத சமயத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்க வலுக்கட்டாயமா பாலியல் பலாத்காரத்துல ஈடுபட்டிருக்காங்க. இதை பார்த்து அவரோட கணவர் கௌரவகுமார் என்ன பண்ணிருக்காருன்னா, விடுங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூட வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாரு. தள்ளி எல்லாம் பார்த்து எல்லாம் ரெடி பண்ணியிருக்காரு. ஒண்ணுமே முடியல, தடுக்க முடியல இவரால். அந்த சமயத்துல என்ன பண்ணியிருக்காருன்னா, இவன் வேற கொடுக்க கொடுக்க வந்து நம்மளை தள்ளிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே மது போதையில இருந்ததுனால என்ன பண்ணாங்கன்னா, பக்கத்துல இரும்பு கம்பி ராடால எடுத்து தலையிலே அடிச்சதுனால அவர் வந்து சுயநினைவு வந்து மயக்கம் போட்டார். அதுக்கப்புறம் பலத்த தாக்குதல்ல அவர் மரணம் அடைஞ்சிடறாரு. அது அவங்களுக்கு தெரியல, இவர் செத்துட்டாரு அப்படிங்கிற விஷயமே இவங்க மது போதையில இருந்ததுனால இவங்க யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களோட மனைவியை கூட்டு பலாத்காரமும் செஞ்சிடறாங்க. செஞ்சுட்டு இதை பார்த்துட்டு இருந்த குழந்தை அழுதுகிட்டே இருந்ததுல, இது நாளைக்கு எங்கேயாவது வெளியில பார்த்து ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அச்சத்துல இந்த குழந்தையையும் கொன்றுறாங்க. மூணு பேரும் கொன்னடாச்சு. இவங்களும் மது போதையில அங்கேயே படுத்து தூங்கிட்டாங்க. காலையில ஏந்திரிச்சு பார்த்தா because ரத்த வெள்ளத்துல கிடக்குறாரு. இவங்க மனைவியும் கொன்னுட்டாங்க, குழந்தையும் கொன்னுட்டாங்க. பார்த்த உடனே பதறி போன இவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா, மற்றும் சில நண்பர்களுக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்களையும் வர வச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, போலீஸ் கேஸ் ஆயிடுச்சுன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி அவங்கெல்லாம் ஆலோசனை பண்ணி என்ன பண்றாங்கன்னா, டூ வீலர், அதாவது மூணு பேர்த்தோட பாடியும் ஒரே இடத்துல போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம மாட்டிப்போம், அதனால தனித்தனி இடத்துல போட்டுறலாம், அப்படின்னா போலீஸுக்கு வந்து சந்தேகம் வராது, அதுவும் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியா போட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த டைம்ல தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கௌரவகுமார ஒரு சாக்கு பையில கட்டி எடுத்துட்டு போயிருக்காங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை அடையார் இந்திரா நகர் ஃபர்ஸ்ட் அவென்யூ அந்த ஸ்ட்ரீட்ல வந்து பாத்தீங்கன்னா போற வழியிலேயே இவங்க ஒரு மரத்துக்கு அடியில இந்த பாடியை வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. இது அருகில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. அங்க நடந்து வந்த பொதுமக்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு மூட்டை இருக்கு, அதுல ரத்தம் அடிஞ்சுக்கிட்டே இருக்கு, இது ஏதோ சந்தேகத்துக்கு இதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு ஒரு இன்ஃபார்ம் கொடுக்குறாங்க. இது போல சென்னை அடையார் பகுதியில் உள்ள இந்திரா நகர்ல அவென்யூ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்ல வந்து இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்க விரைந்து வந்த போலீசார் கட்ட அவிழ்த்து பாக்குறப்பதான் தெரியுது உள்ள ஒரு பாடி, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்துல இருந்து இருபத்தாறு வயது மிக்க ஒரு நபர் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்றாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, பாடியை கைப்பற்றிய போலீசார் என்ன பண்றாங்கன்னா, ஏதாவது தடை ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஏதாவது தடை இருக்குமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாக்கெட்ல இருந்து செக் பண்றப்ப தான் தெரியுது ஒரு சில நம்பர் எல்லாம் குறிச்சு வச்சிருக்காரு. யாரு? Because. நான் ஃபர்ஸ்ட் சொன்னல அதே மாதிரி தான் இந்த நம்பரை வந்து பாக்கெட்ல இருந்த போலீஸ் வந்து எடுத்துட்டாங்க. இதை வந்து எப்படி போலீஸ் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கறத பின்னாடி பார்க்கலாம். எடுத்து இந்த பாடியை கைப்பற்றிய பாடியை வந்து ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த நம்பர்ல வந்த எஸ்டிஎஸ்ல வந்து தேடுறாங்க, யார் இவங்க, என்ன, எப்படி ஆணுச்சு அப்படிங்கறதுல போலீஸ் வந்து முழு வீச்சியா தேடுதல் வேட்டையில ஆரம்பிக்கிறப்ப தான் இந்த நம்பருக்கெல்லாம் போன் பண்றப்ப தான் தெரியுது இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சந்தேகத்தின் அடிப்படையில் ஏழு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ண குற்றவாளிகளும் சேர்த்து தான் கைது கைது பண்ணியிருக்காங்க போலீசார் அவர்கள். இவங்க எல்லாத்தையுமே தீவிரமா விசாரிக்கிறப்ப தான் தெரிய வருது இந்த மாதிரி சம்பவத்தால ஒண்ணு ஒன்னா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஒரு பாடி இங்க இருக்கு, அப்ப இன்னும் ரெண்டு பாடி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கறப்ப தான் அதிர்ச்சியான தகவல்கள்லாம் வெளியாகுது. குப்பை கிடங்க தோண்ட தோண்ட சடலம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்லைன் வர லெவலுக்கு இந்த சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது சென்னை தரமணி சென்னை தரமணி பகுதியை சேர்ந்த ஒரு குப்பை கிடங்குல அவங்களோட ஒய்ஃபோட பாடியை அங்க கொண்டு வீசிடுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தையோட பாடியை வந்து பாத்தீங்க அப்படின்னா மத்திய கைலாசா பகுதியில ஒரு கால்வாயிலையும் கொண்டு வீசிடுறாங்க. இதுல ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த தரமணிக்கு பக்கத்தில், அதாவது தரமணி குப்பை கிடங்குகளை கொண்டு விட்டாங்கல்ல, அந்த பகுதியில் டெய்லியுமே வந்து குப்பை எல்லாத்தையுமே எடுத்துக்கொண்டு ஒரு குப்பை கிடங்குல வந்து கொட்டிடுவாங்க. அந்த இடத்துல தேடுதல் வேட்டை அப்படிங்கிறது தீவிரம் அடைஞ்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து குழந்தையோட பாடியை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க அம்மாவோட பாடியை வந்து கண்டுபிடிக்கவே முடியல ரொம்ப நேரமா. போலீஸோட தீவிர வேட்டை, அதாவது கிட்டத்தட்ட பல மணி நேரம் போராட்டத்துக்கு பின்பு தான் அவங்களோட பாடியவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப மூணு பேர்த்தோட பாடியும் கைப்பற்றிய போலீசார் பரிசோதனைக்கு அனுப்பியிருக்காங்க. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு வட மாநிலத்த இளைஞரோட குடும்பத்தை ஒரு வட மாநிலத்தவரே தாக்கியிருக்காங்க. இந்த லெவலுக்கு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஒரு பரபரப்பையும் ஆழ்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி தமிழ்நாடு அப்படின்னாலே வட இந்தியர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை, கிரைம்ஸ் எல்லாம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம மேல குற்றச்சாட்டு பண்றதும், நம்ம வட மாநிலத்தவர் வர்றாங்க, வந்துட்டு இங்க இருந்து திருட்டு கொலை கொள்ளை சம்பவம் எல்லாம் நடத்திட்டு மறுபடியும் அவங்க ஊருக்கே போயிடுறாங்க, எங்களால் ட்ராக் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்ம இங்க இருந்து ப்ரெஷர் கொடுக்குறோம் அப்படிங்கிற இந்த மாதிரி மாறி மாறி பேசிட்டு இருக்க தருணத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப ரொம்ப அதிர்ச்சியை தான் உண்டாக்கியிருக்கு. இது ஃபுல்லா இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆன உடனே இந்தியா முழுவதுமே ஒரு பேசும் பொருளா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா காவல்துறை குற்றவாளிகளையும் கைது கைது பண்ணிருக்காங்க. ரகசியமா அவங்கள வச்சு அவங்கள்ட்ட இருந்து மேலும் விசாரணை வந்து பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போன்ற கிரைம்ஸ் எல்லாம் கம்மி பண்றதுக்கு என்ன பண்ணணும்? மெயின் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ் வந்து எதுலன்னா, எங்க ஒரு கிரைமுக்கு வந்து அடித்தளம் ஆகுது அப்படின்னாலே மது. அதை அறிந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட சுயநலம் இல்லாம தான் ஃபர்ஸ்ட் கிரைமே நம்ம பண்றோம். அதுக்கப்புறம் தான் அது வந்து கிரைமா மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்றேன். ஸோ அதனால தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லாமே மதுவை முற்றிலும் தவிர்த்துட்டு ஒரு மது பழக்கம் புகைப்பழக்கம் இல்லாத ஒரு தீய பழக்கங்கள் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியளிக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா திடுக்கிடும் தகவல் அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பத்தியான டீடைல்ஸ் நெக்ஸ்ட் என்ன அப்டேட் கொடுக்குறாங்க, போலீஸ் வந்து அவங்கள யா ஐடென்டிஃபிகேஷன் பண்ணாங்களா, அவங்களாம் வந்து அவங்கள இங்கேயே பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்களா இல்லை பீகாருக்கு அனுப்புறாங்களா அப்படிங்கிறத டீடைல்ஸ்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற சுவாரஸ்யமான நிகழ்வுகள் மற்றும் பரபரப்பான செய்திகள், தமிழக அரசியல் களத்தில் என்னென்ன மாற்றம் நடந்துட்டு இருக்கு, என்னென்னலாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நம்மளோட சேனல்ல அப்கமிங் வீடியோஸா ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.